காதல் போயின் குடும்பம் மற்றும் காதல் சிறுகதை. எழுதியவர் பரிமளா ராஜேந்திரன் அவர்கள். கேட்கலாமா? பிரபாகருடன் பைக்கில் வந்து இறங்கிய பூஜாவை புன்னகையுடன் எதிர்கொண்டாள் வசந்தி. வாமா, நானே பிரபாகர் கிட்ட மதிய லஞ்சுக்கு பூஜாவை கூட்டிக்கிட்டு வான்னு சொல்லலாம்னு இருந்தேன். அது எப்படி ஆண்டி, இன்னைக்கு எங்க அம்மா ஃப்ரைட் ரைஸ் சிக்கன் கிரேவி செய்யறாங்கன்னு சொன்னாரு. அப்புறம் வராம இருப்பேன் நானா? நாளை இந்த வீட்டிற்கு மருமகளாக வரப்போகும் உரிமையுடன் சொல்லிய பூஜா உள்ளே வந்தாள். இருவரையும் உட்கார வைத்து சாப்பாடு போட்டாள் வசந்தி. நீ பிரபாகரை விரும்புற, உங்க அப்பா கிட்ட விஷயத்த சொல்லிட்டியாமா? இல்ல ஆண்டி, லண்டன்ல இருந்து இன்னும் 2 நாள்ல அப்பா ஊருக்கு வந்துருவாரு, நேர்லயே சொல்லிக்கலாம்னு. அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல ஆண்டி, என் விருப்பத்துக்கு மாறா எங்க வீட்டுல நடக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம நான் இவரை காதலிக்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரியும். அவங்க சொல்லியிருப்பாங்க அப்பா கிட்ட. எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாதீங்க ஆண்டி. நான் தான் இந்த வீட்டுக்கு மருமக, அதுல எந்த மாற்றமும் இல்ல என்று உறுதியாக கூறினாள் பூஜா. 6 மாதம் முன்புதான் பிரபாகர் காதலிக்கிற விஷயம் ஜெயந்திக்கு தெரியும். அம்மா, என்னோடு வேலை பார்க்கிற பூஜாங்கிற பொண்ணை நான் விரும்புறேம்மா. அவளும் என்ன மனசார விரும்புறா. பெரியவங்க சம்மதத்தோட 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். அவங்க அப்பா லண்டன்ல பெரிய கம்பெனில வேலை பார்க்கறாரு. பூஜாவும் அவங்க அம்மாவும் இங்க இருக்காங்க. இவளோட கல்யாணம் முடிஞ்சதும் பூஜாவோட அம்மா லண்டன் போயிடுவாங்க. அப்புறம் நீ, நான் உன்னுடைய மருமகள்னு நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா என்று மகிழ்ச்சியுடன் கூறினான் பிரபாகர். பிரபாகரும் அவள் அக்கா அணுவும் சிறுவர்களாக இருக்கும் போதே வசந்தியின் கணவர் காலமாகிவிட்டார். வசந்திதான் அவர்களை வளர்த்து ஆளாக்கினாள். மகள் அணுவை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி தந்து இப்போது வசந்தி மகனுடன் இருக்கிறாள். உன்னுடைய மனசுக்கு பிடிச்சிருந்தா நான் என்னப்பா சொல்ல போறேன், எனக்கும் பிடிக்கும், ஒன்னும் கவலைப்படாத. உன்னுடைய அக்கா உள்ளூர்ல தானே இருக்கா, அவளையும் ஒரு நாள் வர சொல்றேன். பூஜாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாப்பா நீ என்றாள் வசந்தி. அதன்படி பூஜாவை அழைத்து வர வசந்திக்கும் அணுவிற்கும் அவளை ரொம்பவும் பிடித்து போனது. அம்மா, பார்க்க லட்சணமா தம்பிக்கு பொருத்தமானவளா இருக்கா, நல்ல இடமாவும் தெரியுது, உனக்கு நல்ல மருமகதான் அமைய போறாமா என்றாள் பெருமையுடன் அனு. அதன் பின் அவளை அடிக்கடி வீட்டிற்கு பிரபாகர் அழைத்து வர பூஜாவுடன் மிகவும் நெருக்கமானாள் வசந்தி. சாப்பிட்டுக் கொண்டிருந்த பூஜாவிடம், சீக்கிரமே உன்னுடைய வீட்டுல பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யணுமா, சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும் பூஜா என்றாள் வசந்தி.
கோயிலுக்கு சென்று, பிள்ளையாரப்பா, பூஜாவோட அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டாரு. அவரு சம்மதிச்சு பிரபாகர் பூஜா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். நீதான்ப்பா எங்களுக்கு எப்பவும் துணை. என் மகனோட வாழ்க்கைய நல்லபடியா அமைச்சு கொடுத்திருப்பா பிள்ளையாரப்பா, மனமுருகி பிரார்த்தித்தாள் வசந்தி. முகம் வெளிரி போய் சோர்வோடு வீட்டுக்கு வந்தான் பிரபாகர். மகன் முகம் பார்த்து கவலையுடன் வசந்தி கேட்டாள், என்ன பிரபா, என்னவோ போல இருக்க? உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா? இல்ல ஆபீஸ்ல வேலை அதிகமா? காஃபி கொண்டு வரட்டுமாப்பா? ஆமா பிரபா, பூஜாவோட அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டதா சொன்னியே, கல்யாண விஷயத்த அவர்கிட்ட சொல்லிட்டாளா பூஜா? அவர் என்னப்பா சொன்னாரு என்று கேள்விகளை அடுக்கினாள் வசந்தி. எல்லாமே முடிஞ்சு போச்சுமா என்றான் அலுப்போடு. என்ன பிரபா சொல்ற? எது முடிஞ்சு போச்சு? எல்லாமே தாமா, எங்க காதல் தான். நான் அவளோடு வாழணும்னு ஆசைப்பட்டது, நீ மருமகள்னு கனவு கண்டது, எல்லாமே எல்லாமே ஒட்டு மொத்தமா முடிஞ்சு போச்சுமா என்றான் வருத்தத்துடன். ஐயோ கடவுளே, பிள்ளைக்கு இப்படி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டாயே என மனதில் நினைத்தபடி, என்னப்பா விஷயம்? பூஜா ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, அவங்க அப்பா சம்மதிக்கலைனாலும் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னாலே, என்னப்பா நடந்துச்சு, கொஞ்சம் விவரமா சொல்லேன் என்று அம்மா வருத்தத்துடன் கேட்டாள். அவங்க அப்பா லண்டன்ல அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காராம். கோடீஸ்வர சம்பந்தம், லண்டன் வாழ்க்கை. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றதை விட ராஜபோக வாழ்க்கை கண் எதிரில் தெரியற போது அந்த வாழ்க்கையை தேடி போக போறா. அதனால பெத்தவங்க சம்மதிக்கல, நாம பிரிஞ்சிருவோம்னு சொல்லிட்டாமா. இன்னும் 6 மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு லண்டன் போயிடுவாளாமா என்றான் பிரபாகர். மனதார காதலித்தவள் இப்படியும் மாறுவாளா என வசந்தியால் நம்பவே முடியவில்லை. வேணும்னா நான் பூஜா கிட்ட பேசி பார்க்கட்டுமாப்பா என்றாள் வசந்தி. எதுக்குமா, என் புள்ளைய ஏமாத்திடாத, கல்யாணம் பண்ணிக்கன்னு நீ போய் கெஞ்சி போறியா? வேண்டாமா அதெல்லாம் என்றான் உறுதியாக. அணுவும் விஷயம் தெரிந்து அம்மாவுடன் சேர்ந்து அவளும் கவலைப்பட்டாள். அம்மா புலம்பினாள். ச்சே, இந்த பொண்ணு இவ்வளவு மோசமானவளா, நம்ப வச்சுட்டு கழுத்தறுத்துட்டாளே. பிரபாகர் 2 நாளா ஆபீஸே போகலானோ, வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கான், சரியா சாப்பிடுறதும் இல்ல. அவனை நினைச்சா எனக்கு ஒரே வேதனையா இருக்கு அனு என்றாள் வசந்தி. சரிம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கு நான் வீட்டுக்கு வர்றேன். தம்பிகிட்ட பேசி அவனை சமாதானப்படுத்துவோம். 2 வருஷமா காதலிக்கிறாங்க, மன வருத்தம் இருக்கதானே செய்யும். சரி, நீ தைரியமா இரு. போனில் அம்மாவுக்கு சமாதானம் சொன்னாள் அனு. அன்று இரவு, பிரபா, இட்லி சாம்பார் செஞ்சிருக்கேன்டா, மதியமும் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்ட, வந்து சாப்பிடுப்பா என்றாள் வசந்தி. பசி இல்லம்மா, நீ சாப்பிட்டுட்டு படு, காலையில பார்க்கலாம், எனக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் குடுமா என்றான் அவன்.
பாலை வாங்கிக் கொண்டு அறைக்குள்ளே சென்று கதவை சாத்திக் கொண்டான் பிரபாகர். மறுநாள் பொழுது விடிய எந்த வேலையும் செய்ய நாட்டம் இல்லாமல் மகன் எழுந்து வரட்டும் என காஃபி கூட போடாமல் அவனுக்காக காத்திருந்தாள் வசந்தி. காலை 7 மணிக்கெல்லாம் கதவை திறந்து வெளியே வருபவன் இப்போது மணி 9 ஆகியும் கதவு திறக்கவில்லை. பிரபா, பிரபாகர்! கதவை பலமாக தட்டினாள் வசந்தி. எந்த பதிலும் இல்லை. உடனே உடம்பெல்லாம் படபடக்க, கண்களில் நீர் பெருக, ஐயோ கடவுளே, ஏதாவது தப்பான முடிவுக்கு போய்விட்டானா? கை நடுங்க தன்னுடைய மகளுக்கு போன் செய்தாள் வசந்தி. அம்மா பதறாத, ஒன்னும் ஆகாது. பிரபாட்ட போன்ல பேசினியா என்றாள் அனு. இல்லடி, போனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. கதவை தட்டுனா என்னன்னு கேப்பான், ஆனா இப்ப பேசவே மாட்டேங்கிறான். ஐயோ எனக்கு பயமா இருக்கு. அக்கம் பக்கத்துல யாரையாவது கூப்பிடட்டுமா? நீ உடனே வாமா என்றாள் பதற்றத்துடன். அம்மா நீ ஒன்னும் அவசரப்படாத, நானும் அவரும் புறப்பட்டு 10 நிமிஷத்துல அங்க வரோம். நீ விடாம கதவை தட்டுமா, பலமா சத்தம் போட்டு கூப்பிடு, இதோ நாங்க வந்துடுறோம் என்றாள் அனு பரபரப்புடன். அழுதபடியே மகன் அறை முன் வந்து மீண்டும் கதவை தட்டினாள். பிரபா, பிரபாகர், கதவை திறப்பா, கதவை தர. அடுத்த நிமிடம் கதவு திறந்து தூக்க கலக்கத்தில் நின்று கொண்டிருந்தான் பிரபாகர். சாரிமா, ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்ததால அசந்து தூங்கிட்டேன். ஏமா என்னாச்சு, ஏன் அழற என்றான் தன் அம்மாவை பார்த்து. பிரபா, நீ கதவை திறக்கலனதும் மனசு படபடப்பாயிடுச்சுப்பா. 2 நாளா நீ சரியா சாப்பிடல, ஆபீஸுக்கும் போகாமையே இருந்த. நான் ரொம்பவே பயந்துட்டேன்பா. என்னம்மா நீ பூஜை என்னை விட்டுட்டு போயிட்டா தப்பான முடிவுக்கு போயிட்டேன்னு பயந்துட்டியா? அம்மாவை அணைத்து அழைத்து வந்து கட்டிலில் உட்கார வைத்தான். அதற்குள் அணுவும் அவள் கணவரும் பதட்டத்துடன் வர, அம்மா உங்களையும் பயமுறுத்திட்டாங்களா என்றான் பிரபாகர். 2 நாளா மனசளவுல நான் காயப்பட்டது வேதனைப்பட்டது எல்லாமே உண்மைதான். என்னுடைய காதல் கல்யாணத்துல முடியும்னு கனவு கண்டேன். ஆனா அது கனவாவே போயிடுச்சு. எப்ப என்னை விட பணம் தான் பெருசுன்னு அவ விலகி போனாலோ அவளை நினைச்சு உருகி நான் உயிரை விடணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேமா. அவ இருக்கிற இடத்துல வேலை பார்க்க வேண்டாம்னு தான் எங்க பிரான்ச் மேனேஜர் கிட்ட நேத்து பேசி வேற பிரான்ச்சுக்கு என் வேலையை மாத்திக்கிட்டேன். என்னை பெத்து வளர்த்து ஆளாக்குன உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமைமா. நிச்சயம் உன்னை நான் விட்டுட்டு போயிட மாட்டேன். எனக்கான வாழ்க்கை இருக்குமா. என் மேல உண்மையான அன்பு செலுத்த இத்தனை உறவுகள் இருக்கிற போது நான் தப்பான முடிவு எதுவுமே எடுக்க மாட்டேன். நீங்க எதுக்குமே வருத்தப்படாதீங்க. காதல் மட்டும் வாழ்க்கை இல்லம்மா, அதையும் தாண்டி வாழ்க்கை இருக்கு. உனக்கான மருமக இவ இல்ல. காலம் ஒரு நாள் உனக்கான மருமகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நீ ஒண்ணு வருத்தப்படாதம்மா என அன்போடு சொல்லும் மகனை கண்ணில் வழியும் நீரை துடைத்து பெருமிதம் பொங்க பார்த்தாள் வசந்தி.